வரக்கூடிய ஜூன் ஒன்றாம் தேதி ஏழாவது கட்டத்துடைய தேர்தல் என்பது நடக்க இருக்கிறது. இந்திய நாட்டுடைய யார் ஆட்சி செய்ய போகிறார் அப்படின்றத தீர்மானிக்கக்கூடிய கடைசி ரவுண்டாக இந்த ஏழா ஏழாவது ரவுண்டு வந்து இருக்கு. இந்த ஏழாவது ரவுண்டை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான தொகுதியாக பார்க்கப்படுவது வாரணாசி. பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்த தொகுதியில அவர் போட்டியிடுறார். அவர் வந்து இந்த தொகுதியில வெற்றி பெற முடியாது என்று சமாஜ்வாதி கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவ் அவர்கள் தொடர்ச்சியாக பிரச்சாரம் பண்ணிட்டு வர்றாரு. நேற்றைக்கு rahul gandhiயும் அகிலேஷ் யாதவும் சேர்ந்து ஒரு ரோட் ஷோவை பண்ணிருக்கிறாங்க. அந்த ரோட் ஷோ முடிந்த ஒரு பொதுக்கூட்டத்துல rahul gandhi அவர்கள் பேசும்போது இது பிரதமர் தொகுதி கிடையாது, மோடி பிரதமராக முடியாது என்று அழுத்தமாக பேசியிருக்கிறார். ஒரு பக்கம் அகிலேஷ் வெற்றி பெற முடியாது என்கிறார், இன்னொரு பக்கம் ரா ராகுல் இது பிரதமர் தொகுதி கிடையாது அப்படின்னு சொல்றார். வாரணாசியுடைய கள நிலவரம் எப்படி இருக்கு? இவர்கள் இருவரும் சொல்வதை போல பிரதமர் மோடிக்கு அங்க டஃப் ஃபைட் தானா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
வாரணாசி தொகுதியில் மோடி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளே இல்லை என்று சொல்லத்தக்க விதத்தில் தான் வாரணாசியினுடைய களம் இப்போது அமைந்திருக்கிறது. எப்படி கடந்த தேர்தலில் வாரணாசி தொகுதியில் பெருவாரியான வாக்குகளை மோடிக்கு மக்கள் அளித்தார்களோ அது போன்றதொரு சூழல் மோடிக்கு ஆதரவான அலை என்பதெல்லாம் இப்போது வாரணாசி தொகுதியிலே இல்லை. அதிலே குறிப்பாக கவனிக்கத்தக்க செய்தி என்னவென்று கேட்டால், ஏறக்குறைய ஆறாயிரம் மக்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஐந்து கிராமங்களை தத்தெடுத்துக் கொண்டார் மோடி. ஆறாயிரம் மக்களை கொண்ட ஐந்து கிராமங்கள் என்று வருகிற போது சராசரியாக இருபத்தி ஐந்தாயிரத்திலிருந்து முப்பதனாயிரம் பேர் வாக்காளர்களுடைய எண்ணிக்கையில் கணக்கிட்டு நீங்கள் பார்க்கிற பொழுது அது மூன்றிலிருந்து ஐந்து சதவிகிதம் தான். ஒரு ஒட்டுமொத்த தொகுதியினுடைய மூன்று அல்லது ஐந்து அதிகபட்சமாக சதவீதம் இருக்கக்கூடிய மக்களையே முறையாக பாதுகாக்க முடியாத, அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க முடியாத ஒரு பிரதமராக மோடி இருந்திருக்கிறார் என்பது வாரணாசியிலே இருக்கக்கூடிய மக்கள் மோடி மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு சராசரி நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த பணியை செய்ய முடியவில்லை என்று சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கான தொகுதி பங்கீட்டு நிதி இருக்கிறது அல்லவா, அதை பயன்படுத்த முடியாமல் போயிருக்கிறது என்று நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஒரு ஒன்றிய அமைச்சர் இதை செய்ய முடியவில்லை என்று சொன்னால் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஒரே ஒரு துறைக்கு ஒரு போர்ட்போலியோ இருந்தால் அந்த போர்ட்போலியோவுக்கு அவர் அமைச்சராக இருப்பார். அதன் பொருட்டு அவரால் சில செயல்களை செய்ய முடியும், சில செயல்களை செய்ய முடியாமல் நலத்திட்டங்களை பறந்து விரிந்து வழங்க முடியாமல் போகலாம். ஆனால் ஒரு நாட்டினுடைய பிரதமர் அவர் நினைத்தால் என்ஜிஓக்களை கொண்டு வந்து கூட அடிப்படை வசதிகளை செய்து தர முடியும். நான் என்ஜிஓ என்று சொல்வது கடைசி கட்டம்தான். அரசே செயல்படுத்த வேண்டிய திட்டங்கள் ஆயிரக்கணக்கான திட்டங்கள் இருக்கின்றன. அரசு மூலமாகவே நிதியை பெற்று நலத்திட்டங்களை செய்யக்கூடிய வகையில் ஏராளமான திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. இது போதாத குறைக்கு வங்கிகளின் மூலமாக ஒன்றிய அரசு சில திட்டங்களை செய்து கொடுக்க முடியும் என்று வரையறைக்குள் இருக்கிறது. அவற்றையாவது செய்து கொடுத்திருக்க வேண்டும். ஒட்டுமொத்த வாக்காளர்களுடைய எண்ணிக்கையில் மூன்றிலிருந்து ஐந்து சதவீத மக்களை கூட பாதுகாக்க தவறி இருக்கிறார் மோடி வாரணாசி தொகுதியில் என்பது அந்த தொகுதி மக்கள் மக்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இதுல ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை என்ன என்று கேள்வி எழுப்புகிற போது விடையாக கிடைப்பது மூன்று தான்: உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம். இந்த ஐந்து கிராமங்களை தத்தெடுத்தார் அல்லவா மோடி. இந்த ஐந்து கிராமங்களில் சுமார் பதினெட்டாயிரம் பேர் வீடுகள் இல்லாமல் இருக்கிறார்கள் என்பது சமீபத்திய புள்ளி விவரம் தெரிவித்திருக்கக்கூடிய தகவல். நேற்றைக்கு முன்தினம் ஒரு பிரதான ஆங்கில ஏடு இதை செய்தியாக்கி இருக்கிறது. ஏறக்குறைய நீங்கள் எடுத்துக்கொண்ட முப்பதனாயிரம் பேரில் பதினெட்டாயிரம் பேர் இருப்பிடமே இல்லாமல் இருக்கிறார்கள். அதுல இன்னொரு செய்தி என்ன தெரியுமா? கூடுதலாக பதினைந்தாயிரத்தி எண்ணூறு பேர் மூன்று வேளை உணவை உண்ண முடியாதவர்களாக இருக்கிறார்கள். அதில் பலர் ஒரு நாள் ஒன்றுக்கு ஒருவேளை உணவை உட்கொண்டு விட்டு உயிர் வாழக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் நீங்க எடுத்துக்கிட்டது எத்தனை பேரு? வெறும் முப்பதினாயிரம் பேர் தத்தெடுத்ததாக நீங்கள் சொன்னது. அந்த முப்பதினாயிரம் பேர்ல எத்தனை பர்சன்டேஜ் நீங்க கால்குலேட் பண்ணி பாருங்க. பதினைந்தாயிரத்தி எண்ணூறு பேர் மூன்று வேளை உணவு உண்ண முடியாத நிலைமையில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் நீங்க மொத்தமாவே மூன்றிலிருந்து ஐந்து விழுக்காடை தத்தெடுத்து விட்டு அதிலே ஒரு ஐம்பத்தோரு விழுக்காடு பேர் உணவுக்கே வழி இல்லாமல் இருக்கிற நிலைமை எங்கே இருக்கிறது? பிரதமருடைய தொகுதிக்குள் இருக்கிறது என்று சொன்னால் எப்படி பிரதமர் ஒரு தன்னியல்பாக வெற்றி பெறக்கூடிய தலைவராக இருக்க முடியும்? நீங்க அமைச்சர் பெருமக்கள் தமிழ்நாட்டிலே இருப்பார்கள். நீங்க அதிமுக எடுத்துக்கிட்டாலும் சரி, திமுக எடுத்துக்கிட்டாலும் சரி, தன்னுடைய தொகுதியை பத்திரமாக கண்ணும் கருத்துமாக பார்த்துக் கொள்வார்கள். தங்களுடைய தொகுதி மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை செய்து கொடுத்து விடுவார்கள். தங்களுடைய தொகுதி மக்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள், கல்வி உதவிகளை செய்து கொடுத்து விடுவார்கள். அதனால்தான் ஆட்சி மாற்றங்கள் நிகழ்கிற போது அமைச்சர் தொகுதிகளில் அமைச்சர்கள் தன்னியல்பாக வெற்றி பெற்று விடுவார். இப்ப முன்னாள் அமைச்சர் இருக்கிறார்னு வச்சுக்கோங்க, அவர் இயல்பாக வெற்றி பெறுவதற்கான காரணம் என்னன்னா, அந்த ஐந்து ஆண்டுகளில் அமைச்சராக இருந்த போது தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த மக்களை பத்திரமாக பார்த்து கொண்டதனுடைய விளைவு அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் ஒரு பிரதமர் எடுத்துக்கொண்ட குறிப்பிட்ட சதவிகிதத்தில் இருக்கக்கூடிய மக்களில் கூட ஐம்பத்தி ஓரு சதவீதம் பேர் உணவு உண்ண முடியாமல் நிலையில் இருக்கிறாங்களே சார். தமிழ்நாட்டுல நீங்க ஒரே ஒரு குட்கிராமத்தை காட்ட முடியுமா? மூன்று வேளை உணவுக்கு வழி இல்லாமல் இருக்கிற குட்கிராமம், இதில் இவ்வளவு இவ்வளவு பேர் உணவுக்கு வழி இல்லாமல் இருக்கிறார்கள், நீங்கள் ஒருவரை காட்ட முடியுமா? இயல்பாகவே அப்படி ஒரு சூழல் இல்லையே. ஆனால் பிரதமர் தொகுதிக்குள்ளேயே இப்படி ஒரு சூழல் இருக்கிறதே. ஒன்று. இன்னொன்று, மோடி எத்தனை திட்டங்களை அறிவித்திருக்கிறார் இந்த ஐந்து ஆண்டுகளில்? இதில் எந்த திட்டம் வாரணாசி தொகுதியில் செயல்படுத்தப்பட்டிருக்கிறது? ஒரே ஒரு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு அந்த நடைமுறைப்படுத்தப்பட்ட திட்டத்தின் மூலமாக வாரணாசி தொகுதி பயனடைந்திருக்கிறது என்று நீங்கள் ஒரே ஒரு திட்டத்தை பிரதமர் சொல்லி வாக்கு சேகரிக்க முடிந்ததா? வாக்கு சேகரிக்க முடியவில்லை. மாறாக என்ன சொல்லி நீங்கள் வாக்கு சேகரித்தீர்கள்? எப்படி ராமர் கோயிலை காட்டி அரசியல் செய்து விடலாம் என்று உத்தரப்பிரதேசத்தில் நினைத்தீர்களோ, அதே போல ஞான வகாபியினுடைய அந்த வணக்க வழிபாட்டு தலம் பள்ளிவாசலை காட்டி மக்களிடத்திலே வாக்கு செய்தது. இதுதான் பத்தாண்டு காலமாக நீங்கள் அந்த மக்களுக்கு செய்திருக்கிற நலத்திட்டமா? பத்தாண்டுகளாக நீங்கள் பிரதமராக இருந்தீர்கள். பிரதமராக நீங்கள் வருவதற்கு அடிப்படையை அமைத்து கொடுத்த தொகுதி வாரணாசி தொகுதி. வாரணாசி தொகுதியில பாலாறும் தேனாரும் ஓடவில்லை என்று சொன்னாலும் பரவாயில்லை, மக்கள் பட்டினியோடு இருக்கக்கூடிய நிலைமையை அல்லவா நீங்கள் தடுத்து நிறுத்தி இருக்க வேண்டும். அப்படி கூட தடுத்து நிறுத்தப்படாத ஒரு பின்தங்கி இருக்கக்கூடிய, இந்தியாவிலேயே மிகவும் பின்தங்கிய தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் செய்யக்கூடிய அடிப்படை பணிகளை கூட மோடி செய்யாமல் இருந்தார் என்பது அங்கு இருக்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு. அதன் பொருட்டு நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் மோடிக்கு வாரணாசி தொகுதியிலேயே ஆதரவு இல்லை என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய நிலைமை. ஆனால் மோடி இதையெல்லாம் மறைத்துவிட்டு எப்படியாவது தான் தேர்தல் ஆணையத்தை கையில் வைத்துக் கொண்டு வெற்றி பெற்று விடலாம் என்கிற மமதையில் தான் கடைசி கட்டமாக இந்த தேர்தலை கொண்டு வந்து நிறுத்தினார். எதற்காக கடைசி கட்டமாக இந்த தேர்தலை கொண்டு வந்து நிறுத்த வேண்டும்? எல்லா இடங்களுக்கும் பிரச்சாரம் செய்துவிட்டு மோடியினுடைய சரிந்து கிடந்த பிம்பத்தை தூக்கி நிறுத்தி கொண்டு அதன் விளைவாக அந்த தூக்கி நிறுத்தப்பட்டிருக்கிற பிம்பத்தை வைத்துக் கொண்டு வாரணாசியிலே வெற்றி பெற்று விடலாம் என்று மோடி நினைத்தார். ஆனால் சரிந்த பிம்பம் மீண்டும் மீண்டும் சரிந்து கொண்டே இருக்கிறதே தவிர மோடிக்கு எந்த விதத்திலும் அந்த பிம்பத்தினுடைய உயரம் என்பது ஒரு கட்டத்திற்கு மேல் மேல் நோக்கி செல்லவில்லை, மாறாக அது கீழ் நோக்கி வந்திருக்கிறது என்பதை வாரணாசியினுடைய மக்களினுடைய மனநிலை பிரதிபலிக்கிறது.